விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் பல முறை பல வீடியோக்குள்ள அடிக்கடி சொல்லியிருக்கேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களை சாதாரணமாக எடை போட்டுடாதீங்க, அவர் ஒரு மிகச்சிறந்த ராஜதந்திரின்னு பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கிறேன். அதை தான் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிரூபித்திருக்கிறார். அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் கூட்டணி அப்படின்னு சொல்லி அமித்ஷா வாயாலேயே வெளிவர வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுக தலைமையில் தான் தமிழ்நாட்டில் கூட்டணி என்ற வார்த்தையும் அமித்ஷா வாயாலேயும் வர வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரே கல்லுல பத்து மாங்காய் அடிச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த கூட்டணியை அறிவித்ததன் மூலமாக பத்து விதமான நன்மைகள் கிடைத்திருக்கிறது. அந்த பத்து விதமான நன்மைகள் என்ன என்பதை பத்தி தான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு முழுமையா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இல்லை என்றால் கொஞ்சம் தாமதமாகும். சரி, நாம வீடியோக்குள்ள போலாம். அப்படி என்னங்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பத்து விதமான நன்மைகள் வந்துருச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்க நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைதியா இருந்து காரியத்தை மிக கணக்கச்சிதமாக சாதித்திருக்கிறார். அதுல முதல் விஷயம் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குவது. இப்ப பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு சொன்னதன் காரணமாக இந்த கூட்டணியில மேலும் பாமக, தேமுதிக மற்றும் அந்த சிறு சிறு கட்சிகள் எல்லாம் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கூட்டணி திமுகவிற்கு எதிராக வலுவான கூட்டணியாக நிச்சயமாக களத்தில் நின்று களமாடும் என்பதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இது முதல் நன்மை. அடுத்த இரண்டாவது நன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரோகிகளை காலி பண்ணுது. இப்ப ஒருவேளை இந்த பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாருனாக்க இந்த பாஜக என்ன பண்ணிருக்குனாக்க, இருக்கவே இருக்கிறாங்கல்ல துரோகிகள், பழைய துரோகிகள், புது துரோகிகள், அத்தனை துரோகிகளையும் தூண்டி விட்டு கட்சியை இன்னும் குழப்பமான நிலையிலே வைத்திருக்க வைத்து, அது மட்டும் இல்லாம இரட்டை இலை சின்னத்தையும் ஒழிக்க வைத்திருப்பார்கள். இந்த திட்டத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப தவிடுபடி ஆக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமித்ஷா எவ்வளவோ சொல்லியும் பாஜகவினுடைய பல தலைமைகள் எவ்வளவோ சொல்லியும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவங்களெல்லாம் சேர்த்துக்குங்கன்னு சொல்லி கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களெல்லாம் உள்ள வந்தா மீண்டும் கட்சி ஒரு குழப்பமான நிலைக்கு போகும், நம்முடைய தலைமையே கேள்விக்குள்ளாகும், அப்ப இவங்க எப்படி ஒழிச்சு கட்டுறது அப்படின்னு தான் இன்றைக்கு பாஜக கூட கூட்டணி என்பதை அறிவித்ததன் மூலமாக இந்த மூன்று பேருடைய கனவிலும் மண்ணை அள்ளி போட்டு பெரிய குழி தோண்டி உள்ள போட்டு புதைச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப இவருடைய அரசியல் எதிரிகளை இன்று காலி செய்திருக்கிறார். இது இரண்டாவது நன்மை. மூன்றாவது நன்மை என்ன அப்படின்னாக்க, புதிய துரோகிகளை அடையாளம் கண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். புதிய துரோகிகளை பாஜகவை அடையாளம் காட்டிவிட்டது. அதிமுகவிற்கு எதிராக எத்தனை துரோகிகள் இப்பொழுது கிளம்பி வந்தார்கள், அந்த துரோகிகளினுடைய பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. அந்த துரோகிகள் யார் யாருன்னு சொல்லிட்டு புதிய துரோகிகளை அடையாளம் காட்டி விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதையெல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கிறார். இன்னும் சில வருடங்களில் அந்த புதிய துரோகிகள் நிச்சயமாக கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படுவார். இது மூன்றாவது நன்மை. நான்காவது நன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவினுடைய இரு பெரும் தலைவராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்திய அண்ணாமலைய ஒரு வார்த்தை கூட பேசாம, ஒரு ரெக்வஸ்ட் கூட வைக்காம அமைதியாகவே இருந்ததன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மாநிலத்தினுடைய தலைவரையே காலி பண்ண வச்சிருக்கிறாரு. அமித்ஷாவுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி வாயை திறக்கல, அண்ணாமலையை மாத்துங்கன்னு சொல்லி வாயை திறக்கல.
ஆனாலும் இவர் அமைதி காத்ததன் மூலமாக அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹா இவங்க இருக்கிற வரைக்கும் ஒருபோதும் இவங்க நம்ம கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவினுடைய இருபெரும் தலைமைகளையே விமர்சித்த அண்ணாமலையால் ஒருபோதும் ஒரு சமரசமான கூட்டணியை அமைக்க முடியாதுன்னு உணர்ந்து கொண்ட தலைமை என்ன பண்ணுதுன்னா, இவனுக்கு எத்தனை நாள் கொடி பிடிச்சிட்டு இருந்தானுங்களே, அண்ணாமலை வாழ்க, அண்ணாமலை தான் முதல்வர், அண்ணாமலை கை காட்டக்கூடிய நபர் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வர், அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர், அண்ணாமலை தான் அடுத்த பிரதமர், ஜனாதிபதி அப்படின்னு இவனுங்க கத்தி கத்திக்கிட்டு இருந்தானுங்களே, அவங்க தலைவர் கையாலே மண்ணை வாரி போடக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சைலண்டா இருந்து செஞ்சிருக்கிறாரு. அப்ப ஜெயலலிதாவை எவன் இழிவாக பேசினானோ, எம்ஜிஆர் அவர்களை எவன் இழிவாக பேசினானோ அவனுடைய தலைமையே காலி பண்ணி நீலாம் கால் தூசுக்கு சமண்டா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சைலண்டாக காய் நகர்த்தி இருக்கிறாரு. இது நான்காவது நன்மை. ஐந்தாவது நன்மை எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவுண்டர் வாக்குகளை ஒருங்கிணைத்திருக்கிறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சமூகம்னு தெரியும், அண்ணாமலை அவர்கள் என்ன சமூகம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த இருவரும் இரு சமூகங்களும் இரு கட்சியினுடைய தலைவராக இருந்தால் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த சமூகத்தை சார்ந்த தொழிலதிபர்கள் இருவருக்குமே தனித்தனியா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப அந்த வாக்குகள் இரண்டாக பிரியும். இப்ப அண்ணாமலையை நீக்கியதன் மூலமாக அந்த சமூகத்தை சார்ந்த தொழிலதிபர்களும், ஒருவேளை அந்த சமூகத்தில் ஏதேனும் சங்கங்கள் இருந்தால் அந்த சங்கங்களும் இப்போ ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடி பழனிசாமி தலைமையை நோக்கி நகரும், எடப்பாடி பழனிசாமியை நோக்கி அவருடைய வாக்கு வங்கி உயரும். அப்ப இந்த கவுண்டர் சமூக வாக்குகள் பிரியாமல் தடுத்திருக்கிறார் அண்ணாமலையை நீக்கியதன் மூலமாக. அப்ப கவுண்டர் சமூக வாக்குகளை ஒரு பக்கம் ஒருங்கிணைத்திருக்கிறார். இது ஒரு மாபெரும் வெற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து ஆறாவது பயன் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அதிமுக தொண்டனை பாஜக என்ற தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக நியமிக்க வைத்திருக்கிறார். யாரு? நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் அடுத்த மாநில தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அவர் மாநில தலைவராக பொறுப்பேற்றால் அவர் அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டன். அப்ப அதிமுகவினுடைய தொண்டன் என்பவன் என்றைக்குமே தலைமை பொறுப்புக்கு தகுதியானவன். அதிமுக என்றைக்குமே தலைவர்களை உருவாக்குகிறது அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கு பல அதிமுக தொண்டர்கள் தான் இன்னைக்கு திமுகவுல பல அமைச்சர்களாக இருக்காங்க, முக்கிய அமைச்சரவையில் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஐந்து அமைச்சர்களுக்கு மேல இருக்காங்க. இப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராகவே ஒரு அதிமுக தொண்டன் மாறுகிறான் என்றால் அதற்கு காரணமும் எடப்பாடி பழனிசாமி. இதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைத்த ஒரு லாபமான வெற்றி அப்படின்னு நாம சொல்லணும். ஏன்னா இவர் அதிமுக தொண்டராக இருந்ததால் இந்த கூட்டணி வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒரு இணக்கமான பேச்சுவார்த்தை நடக்கும். ஷீட் ஷேரிங்லாம் ஒரு அமைதியான பேச்சுவார்த்தையில ஷீட் ஷேரிங்லாம் செய்யப்படும், சில விட்டு கொடுத்தல்கள் கூட நடக்கலாம். இதன் மூலமாக இரு கட்சிக்கும் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். அடுத்து ஏழாவது நன்மை எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த பக்கம் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்ததன் மூலமாக கீழே வந்து முக்குலத்தோர் சமூகத்தின் மத்தியில ஒரு சிறு அதிருப்தி எடப்பாடி பழனிசாமி மீது நிகழ்ந்தது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த அதிமுகவிலிருந்து அப்பொழுது இருந்த ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவர்களை நீக்கியதன் மூலமாகவும் ஒரு அதிருப்தி முக்குலத்தோர் சமுதாயத்திடம் இருந்தது. அதை பேலன்ஸ் பண்றதுக்காக ஆர் பி உதயகுமார் அவர்களை எதிர்க்கட்சி துணைத் தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நியமித்தார். அப்போ முக்குலத்தோர்கள் மத்தியில் கொஞ்சம் கோபம் குறைஞ்சது, ஆனால் முழுமையான கோபம் குறையவில்லை. இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜக தலைவராக நியமித்ததன் மூலமாக அந்த முக்குலத்தோர் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கான வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக பார்த்திருக்கிறார். இதெல்லாம் எவ்வளவு அரசியல் அனுபவம், நுண் தந்திரங்கள் இருந்தால் மட்டும்தான் இத்தகைய செயல்களை செய்ய முடியும். இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று சத்தமே இல்லாமல் செய்து காட்டியிருக்கிறார். அடுத்து எட்டாவது நன்மை எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள்லாம் என்ன இவ்வளவு நாள் பண்ணிக்கிட்டு வந்ததுனாக்க, இங்க பாருங்க, நீங்க எங்களுக்கு கூட்டணி சீட்டு அதிகமா கொடுக்கலனாக்க, எங்களுக்கு அதிக தொகுதிகளை தரல அப்படின்னாக்க நாங்க அதிமுக பக்கம் போயிடுவோம், அதிமுக இன்னும் கூட்டணி உறுதி பண்ணாம இருக்கு, அப்ப எங்களுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கு, நீங்க எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்க அதிமுக போயிடுவோம்னு சொல்லிட்டு அந்த திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவை இவ்வளவு நாள் மிரட்டிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு விசிகா என்ன சொல்லுது, நாங்க அதிக சீட்டுகளை கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லுது. அது சிபிஐ சேர்ந்த சண்முகம் இவ்வளவு நாள் திமுக கட்சியை வந்து விமர்சிச்சுட்டு இருந்தாரு, இனிமே அப்படி விமர்சிப்பாரா? ஏன்னா இவர்களுக்கு போக்கிடம் கிடையாது. அப்போ திமுக கூட்டணி கட்சியினுடைய பேர வலிமையை இவர் குறைத்திருக்கிறார். அப்ப இனிமே விசிகா வந்து நீங்க எங்களுக்கு சீட் அதிகமா தரலன்னா நான் அதிமுக பக்கம் போயிடுவேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்ப சண்முகம் வந்து திமுகவை பழையபடி விமர்சிச்ச மாதிரிலாம் நீங்க கம்யூனிஸ்ட் சண்முகம் விமர்சிக்க முடியாது. அப்ப திமுகவில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியினுடைய பேர வலிமையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறைத்திருக்கிறார். இவ்வளவு நாள் நீங்க அதிமுகவை காட்டி தானே எங்களுக்கு வேற வழி இருக்கு வேற வழி இருக்குன்னு சொல்லிட்டு திமுகவை மிரட்டிக்கிட்டு இருந்தீங்க. இனிமே திமுக இந்த ரெண்டு சீட் தான் வச்சுக்க அப்படின்னு சொன்னா நீங்க கையை கட்டிட்டு வாயை பொத்திட்டு வாங்கிட்டு தான் வந்தாகணும், எதிர்த்து உங்களால பேச முடியுமா? அப்ப இந்த வேலையையும் சைலண்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய ராஜதந்திரம் இது. இனிமே யாராவது திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவை மிரட்டுவாங்க, எங்களுக்கு அவ்வளவு சீட்டு தாங்க இவ்வளவு சீட்டு தாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ளே பிளவை ஏற்படுத்தக்கூடிய அந்த சண்டையை ஏற்படுத்தக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சைலண்டா இருந்து சாதிச்சிருக்கிறார். அடுத்து ஒன்பதாவது பயன் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பாஜக என்ன சொல்லுவாங்க, அமித்ஷா யாரு தெரியுமா, இந்தியாவிலே மிகப்பெரிய சக்தி தெரியுமா, அமித்ஷா நினைச்சா என்ன வேணாலும் இந்தியாவுல பண்ணுவாரு தெரியுமா, எந்த கட்சியினாலும் உடைப்பாரு தெரியுமா, அமித்ஷா ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்துகிட்டு இருந்தவங்க எல்லார் வாயிலையும் பெருசா அல்வாவை எடுத்து வச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா வாயாலேயே சொல்ல வச்சிருக்காரு. என்ன சொல்ல வச்சிருக்கிறாரு? அதிமுக தலைமையில் தான் தமிழகத்தில் கூட்டணி என்ற வார்த்தையை அமித்ஷா வாயாலேயே வர வச்சிருக்கிறாரு. இவங்க இப்ப சொல்லுங்க பாப்போம், அமித்ஷா தான் பெரிய லீடரு, அமித்ஷாவால என்ன வேணாலும் செய்ய முடியும், அதிமுக ஒரு ஆளா அப்படின்னு இப்ப பேசுங்க பாப்போம். அப்போ நீங்க யார ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு இவங்க ஆளானப்பட்ட ஆளு டில்லிக்கே கில்லி அப்படிலாம் பேசுனீங்களோ அந்த ஆளையே தமிழ்நாட்டுக்கு வர வச்சு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் காவ காத்து உட்கார வச்சு எடப்பாடி பழனிசாமி வருவாரா வரமாட்டாருன்னு வழி மேல் விழி வைத்து காத்திருக்க வச்சு நீங்க என்னதான் டெல்லிக்கே கில்லியா இருந்தாலும் தமிழ்நாட்டுல நாங்க தாண்டா கில்லி அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர்களை காக்க வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசியாக வந்து தன்னுடைய ஆளுமையை நிரூபித்திருக்கிறார். நீங்க எங்க வேணாலும் பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல நான் தாண்டா பெரிய ஆளு, அதிமுக தாண்டா பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நேத்து நிரூபிக்க வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி என்பதை அமித்ஷா வாயாலேயே வர வைத்திருக்கிறார். இந்த ஆளுமை என்பது எவ்வளவு பெரிய ஆளுமை, இதை யாராவது செய்ய முடியுமா? அமித்ஷாவை கண்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அலறுது.
அமித்ஷாவை பார்வை இப்படி பார்த்தாலே போதும், அமித்ஷா முறைச்சாலே போதும், உடனே கூட்டணிக்கு பணியக்கூடிய கட்சிகள்லாம் இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்பேற்பட்ட அமித்ஷாவே வர வச்சு ஒரு நாள் முழுக்க காக்க வச்சு நீங்க சொல்ற டிமாண்ட் எல்லாம் எங்களை ஏத்துக்க முடியாது, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களெல்லாம் யாரையும் சேர்த்துக்க முடியாது, என் வழிக்கு நீங்க வந்தா கூட்டணி, அப்படி இல்லையா கூட்டணி கிடையாது அப்படின்னு ஸ்ட்ராங்கா நின்ன எடப்பாடி பழனிசாமி மிகச்சிறந்த ராஜதந்திரியா இல்லையா? அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு பத்தாவது நன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் விஜய் அவர்களை இப்ப ஓரம் கட்டிட்டாங்க. இப்ப விஜய் வந்து நடுத்தருவுக்கு வந்துட்டாரு அப்படிதான் நாம சொல்லணும். ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார்னா, எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அறிவித்ததன் மூலமாக திமுக கூட கூட்டணி விஜய் போக முடியாது, இந்த பக்கம் பாஜக கூடயும் கூட்டணி போக முடியாது, அதிமுகவும் இப்ப பாஜகவை சேர்த்துக்கிட்டு அது ஒரு கூட்டணியை உருவாக்கிடுச்சு. அப்ப அதிமுகவும் தன்னுடைய கேட்டை சாத்திடுச்சு. இந்த பக்கம் சீமான் பக்கத்தும் போக முடியாது, சீமான் அவர்களுக்கும் தாவேகாவுக்கும் இருக்கக்கூடிய சண்டை என்னன்னு தெரியும். நீங்க பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டதன் மூலமாக நாங்க உங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு சீமான் ஒரு பக்கம் உறுதியாக இருக்கிறாரு. அப்ப சீமான் தனியாக தான் களத்தில் நிக்க போறாரு. அப்ப விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டுள்ளார். அப்போ நடிகர் விஜய் அவர்களை நம்பி கூட்டணிக்கு செல்வதற்கு யாருமே கிடையாது. அப்ப நடிகர் விஜய் யாரை நம்பினாங்க அப்படின்னா, பி கேவையும் ஆதவ் அர்ஜுனா பேச்சையும் கேட்டுக்கிட்டு, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய புசி ஆனந்தோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு, ஆ நாம தமிழ்நாட்டுல பெரிய கட்சி, நாம கண்ணை மூடிட்டு போய் நின்னாலே நமக்கு ஓட்டு குத்திடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த விஜய் கனவுல இன்னைக்கு மண்ணவாரி போட்டுருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவரும் பார்த்தாருங்க, சரி விஜய் கூட்டணிக்கு வந்தாக்க நாம பாஜக பக்கம் போக வேணாம், இதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சாங்க. ஆனா இவங்க என்னமோ பெரிய ஆளு மாதிரி இவங்க வந்து எங்களுக்கு நூறு சீட்டு தாங்க, எங்களுக்கு துணை முதல்வர் பதவி தாங்கன்னு பி கே பேச்சை கேட்டுக்கிட்டோம், ஆதவ் அர்ஜுனா பேச்சை கேட்டுக்கிட்டோம். இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் ஆடியதன் மூலமாக அந்த ஆட்டத்துக்கெல்லாம் மொத்தத்தையும் மண்ணவாரி போட்டிருக்காரு. யோ நீங்களா எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாதுயா, எங்கேயா உனக்கு வாக்கு வங்கி இருக்கு, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ நூறு சீட்டு கேட்கற, துணை முதல்வர் பதவி கேட்கிற அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டது மட்டும் அல்லாமல் உன் வாக்கு வங்கி நிரூபிச்சு காட்டு பார்ப்போம், எத்தனை தொகுதி, அஞ்சு தொகுதி வாங்குறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடிகர் விஜய் அவர்களை இனியும் நம்பினால் இது பயன் தராது. ஏன்னா கூட்டணியை சீக்கிரம் அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்பதான் தொண்டர்கள் ஜெல்லாவாங்க. ஒரு வருடத்துக்கு முன்னாடி கூட்டணி அமைத்து செயல்பட்டால் தான் களத்தில் தீவிரமாக செயல்பட முடியும், அரசியல் வெற்றி பெற முடியும் என்பதை உணர்ந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமே விஜய் நம்பிதான் பயன்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக கூட்டணியை இந்த பக்கம் உறுதி பண்ணியிருக்காரு. இப்போ விஜய் அவர்கள் நடுத்தெருவில் நிற்க விடப்பட்டுள்ளார். இனிமே நடிகர் விஜய் அவர்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? நீங்க விஜய் ரசிகர்கள் வேணா அப்படியே நீங்க கொண்டாட்டமா கொண்டாடிக்கலாம், எங்களுக்கு நாங்க போய் நின்னாலே ஓட்டு போட்டுருவாங்க. ஆனா கால யதார்த்தம் என்ன? இன்றைக்கு நடிகர் விஜய் அவருடைய அரசியல் வாழ்வு இன்றைக்கு அஸ்தமனமாயிருக்கிறது. ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் நடிகர் விஜய் அவர்கள் படம் கூட எடுக்க முடியாது. அப்ப சம்பாதிச்ச பணத்தெல்லாம் ஒரே எலெக்ஷன்ல விட்டுட்டு நடிகர் விஜய் அவர்கள் துண்டை காணும் துணியை காணும் ஓட போறாரு. எப்பவுமே அரசியல்ல சரியான முடிவுகளை சரியான நேரத்துல எடுக்கணும். ஒருவேளை தவெக அப்பொழுது சரியான முடிவை எடுத்திருந்தால் இன்னாருக்கும் அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சிருக்கும். அப்ப நடிகர் விஜய் அவர்கள் பி கே அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டோம், ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டோம், எடுத்த தாமதமான முடிவால் இன்றைக்கு நடுத்தெருவுல நிக்கிறது நடிகர் விஜய் அவர்கள் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடையில கூட ஒரு சிக்னல் கொடுத்தாரு, ஏம்பா நீ வரலாம் எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குப்பான்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சிக்னல் கொடுத்தாரு. அதை பத்தி நாமளே ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம்.
அப்பவும் இவர் வந்து எங்களுக்கு நூறு சீட்டு தான் வேணும், நாங்கன்னா நாற்பது ஐம்பது சீட்டுக்கா நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நாங்க அடுத்தவங்கள முதல்வர் ஆக்குறதுக்கா நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிலாம் வாய் கொழுப்பா பேசினவங்களாம் இன்னைக்கு அத்தனை பேருக்கும் விபூதி அடிச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சைலண்டாவே இருந்து இத்தகைய ஒரு பத்து விதமான நன்மைகளை பெற்றிருக்காரு. இதுதான் ஒரே கல்லுல பத்து மாங்கான்றது. இப்ப தெரியுதுங்களா நான் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சாதாரணமா நினைச்சிடாதீங்க, அவர் ஒரு மிகச்சிறந்த ராஜதந்திரின்னு நான் அடிக்கடி சொல்வதற்கு காரணமே இதுதான். அப்படியே சைலண்டா இருந்து ஒரே ஒரு கூட்டணியின் மூலமாக பத்து நன்மைகள் அடிச்சிருக்காரு பாருங்களேன். எதிரிகளை அடிச்சு ஓரம் கட்டிட்டாரு, புதிய எதிரிகளை அடையாளம் கண்டிருக்கிறாரு, கூட்டணி கட்சியினுடைய திமுக கூட்டணி கட்சியினுடைய பேர வலிமையை குறைச்சிருக்கிறாரு. இந்த பக்கம் நடிகர் விஜய் அவர்களையும் நடுத்தருவுல நிக்க விட்டுட்டாரு. யாரு ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்களை இழிவாக பேசினார்களோ அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ணிட்டாரு. அதிமுக தொண்டனை ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக மாற்றி இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் மிகப்பெரிய சாதனை இல்லையா? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்கள் சாதாரணமாக நினைத்தால் உங்களை போன்ற ஒரு அரசியல் முட்டாள் யாரும் கிடையாது. இப்பவும் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களை சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க என்ன பாருங்க, அதிமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும். பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் தனிச்சு ஆட்சி அமைத்து இந்த மண்ணுல மீண்டும் ஒரு மக்கள் நல ஆட்சி நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்துவார். வேற எந்த கூட்டணி கட்சியினுடைய தயவும் இல்லாமலே அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க தான் போகுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த அரசியல் ராஜதந்திரி என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் தயாராகிவிட்டது. நன்றி.